ஆத்மா வணக்கம். போன வாரம் நம்ம தொட்டாசினிங்கி பார்த்தோம், அதனுடைய தகவலை அளித்தேன். இந்த வாரம் வந்து துளசியினுடைய மகிமை. துளசி வந்து கருந்துளசின்னு பேர் இதுக்கு. துளசியினுடைய பல வகைகள் இருக்குது. அது விரிவாக நான் இப்போ ஒளிப்பதிவு பண்ண போகிறேன். முதல் இதனுடைய கருந்துளசியினுடைய மகத்துவம், என்ன நன்மைகள், அது எப்படி வளர்க்கலாம், இதெல்லாம் வந்து பதிவில் நான் விவரமாக சொல்கிறேன். இது பேர் வந்து கருந்துளசி. இது ரொம்ப முக்கியமான மருத்துவ பகுதிக்கு நமக்கு உதவிகரமாக இருக்குது. இதை பற்றி விரிவாக காண்போம்.
துளசி வந்து பல வகைகள் உள்ளன. அவற்றில் வந்து முக்கியமான நிற வடிவம், மருத்துவ குணம்லாம் வந்து தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. இந்தியாவை சேர்ந்த மூலிகை செடிகளில் பொதுவாக சில வகைகள் நல் துளசி பசுமை வகையாக இருக்கும், கருந்துளசி, செந்துளசி, கிருஷ்ண துளசி, அதாவது நீல நிற துளசின்னு சொல்லுவாங்க கிருஷ்ண துளசி. இவற்றில் தாவரவியல் வகையான இனிப்பு துளசி, ஆப்பிரிக்க நீல துளசி போன்றவை வந்து இருக்கிறது. இது சமையல் பயன்பாடுகளிலும் உதவுகிறது. இந்தியாவில் பொதுவாக நம்ம பார்க்கணும்னா துளசி வகைகளை வந்து நல் து அதாவது நல் துளசி பசுமை வகை. இது பொதுவாக இலைகள் பச்சை நிறத்தை கொண்டு இருக்கும் துளசி. கருந்துளசி, கிருஷ்ணன் துளசி ஊதா வகை. இதன் இலைகள் பெரும்பாலும் ஊதா அல்லது நீல நிறத்தில் இருக்கும். செந்துளசி ஊதா நிற இலைகளுடன் சற்று சிவப்பு நிறத்தை கொண்டிருக்கும் துளசி வகையாகும். அடுத்தது கல் துளசி. இது மருத்துவ குணங்களை பெயர் பெற்றது. சமையல் பயன்பாட்டிற்கு துளசி வகைகள் இது பெரிதும் பயன்படுகிறது. இனிப்பு துளசி இது மருத்துவம் மற்றும் சமையல் பயன்பாடுகளுக்கு பரவலாக பயன்படுத்தப்படும் இனிப்பு சுவையுள்ள துளசின்னு ஒரு வகையாகும். ஆப்பிரிக்க நீல துளசி இது நீல நிற இலைகள் மற்றும் நரம்புகளை கொண்ட ஒரு வகை துளசியாகும். பொதுவான துளசி இனங்கள் வந்து உலகம் முழுவதும் நூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட துளசி வகைகள் உள்ளன. இதில் பொதுவான இனங்கள் வந்து ஓசிமம் பாசிலிகம், இது இனிப்பு துளசி என்று அழைக்கப்படுகிறது. இதுவே பெஸ்டோ மற்றும் பிற இத்தாலிய உணவுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இத்தாலிய வந்து இத்தாலிய பச்சை துளசி ஆகும். ஓசிமம் கிளிமான்சரிகம் பாசிலிகம் இது ஆப்பிரிக்க நீல துளசியாகும். ஓசிமம் சாங்கரம் டெனியூ ஃப்ளோரம் இவை புனித துளசி அல்லது ராம துளசி என்று அழைக்கப்படுகின்றனர். இவை ஆன்மீக மற்ற மருத்துவ முக்கியத்துவத்துக்கு வாய்ந்தவை, முக்கிய பயன்பாட்டுக்கு உதவுகிறது. துளசியின் வெவ்வேறு ப பேரை பார்த்தோம்னா அவை சுவை, வாசனை மற்றும் மருத்துவ பண்புகளை பொறுத்து வேறுபடுகின்றன.
ஆரோக்கியமான அதாவது புனித துளசியில் வந்து வைட்டமின் சி மற்றும் யூஜனல் யூஜனல் போன்ற ஆக்சிஜனேற்றர்கள் உள்ளன. இது இதயத்தை ஃப்ரீ ரேடியல்களின் தீங்கு விளைவிக்கும் விளைவுகளிலிருந்து பாதுகாக்கிறது. யூஜினால் இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைப்பதிலும் பயனுள்ளதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆரோக்கியமான இதயத்தை ஊக்குவிக்கிறது, ஊக்குவித்து நம்ம இருதயத்தை பாதுகாக்கிறது. வயதான எதிர்ப்பு. புனித துளசியில் உள்ள வைட்டமின் சி மற்றும் ஏ பைட்ரோ நியூட்ரியன்கள் சிறந்த ஆக்சிஜனேற்ற எதிர்ப்புகள் எதிர்ப்பிகள் மற்றும் ஃப்ரீ ரேடியல்களால் ஏற்பட்ட கிட்டத்தட்ட அனைத்து சேதங்களிலிருந்தும் சருமத்தை பாதுகாக்கின்றன. பிறகு சிறுநீரக கற்களுக்கு சிகிச்சை அளிக்கிறது. துளசி ஒரு லேசான டயூரிட்டிக் டயூரிட்டிக் மற்றும் நச்சு நீக்கும் முகவராக செயல்படுகிறது. இது உடலில் யூரிக் அமில அளவை குறைக்க உதவுகிறது. புனித துளசியில் உள்ள அசிட்டிக் அமிலம் கற்களை உடைக்க உதவுகிறது. தலைவலியை போக்கும் துளசி. இது தலைவலியை போக்கும் ஒரு இயற்கை தலைவலி நிவாரணியாகும். இது ஒற்றை தலைவலியையும் போக்கக்கூடியது. முகப்பருவை எதிர்த்து போராடுகிறது. முகப்பரு உடம்புல முகத்தில் அதாவது முகத்தில் இருக்கிற எண்ணெய் பசுபசுப்பு இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கிறது. இது வந்து முதன்மையான அதாவது ஜென்ரல் ஜனால் ஆகும். இது தோல் தொடர்பான கோளாறுகளை எதிர்த்து போராட உதவுகிறது. ஓசிமம் சான சானக்டம் உட்புறமாக வெளிப்புறமாகவும் தோல் தொற்று நோய்களுக்கு சிகிச்சையாக உதவுகிறது. காய்ச்சலை நீக்குகிறது. அதாவது பழங்கால மூலப்பொருள் துளசி பல்வேறு ஆயுர்வேத மருந்துகள்லாம் வந்து வீட்டு வைத்தியத்துக்கெல்லாம் இதை உபயோகம் பண்ணாங்க. ஆரோக்கியத்துக்கு துளசியின் வைரஸ், பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்றிலிருந்து பெரிதும் நம்மளை காப்பாற்றி, அதாவது வாய் வழி சுகாதாரம். துளசி வந்து ஒரு இயற்கையான வாய் புத்துணர்ச்சி ஊட்டும் மற்றும் வாய் வழி கிருமி நாசினியாகும்.
வீக்கத்தையும் நம்ம குணப்படுத்துகிறது. முகம் எல்லாத்தையுமே வாய் சுத்தம் சுகாதாரத்துக்கு இயற்கையான ஒரு
Ocimum சானக்டம் வாய் புண்களை குணப்படுத்தும். புனித துளசி பல் துவாரங்கள், பிளேக், டாட்டர் மற்றும் வாய் துர்நாற்றத்திற்கு காரணமான பாக்டீரியாக்களை அழிப்பதோடு பற்களையும் பாதுகாக்களை குணப்படுத்தும்.
பொருளாகும். இது வாயெல்லாம் சுத்தம் பண்ண வாயில் உள்ள கிருமி நாசினியாக இது. அப்புறம் புண்களை.
பல் துவாரங்கள், சுவாச யூஜெனால் மற்றும் சினியோல் போன்ற வாய சேர்மங்கள் இருப்பதால் துளசி சுவாச மண்டலத்தின்.
இதெல்லாம் வந்து அழித்து அதாவது சுவாச கோளாறுகளை பாதுகாக்கிறது. பெரிதும் குணப்படுத்துகிறது. சுவாச மண்டலத்தின் வைரஸ், பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்றுகளை குணப்படுத்துகிறது. இது மூச்சுக்குழாய் அழற்சி மற்றும் காசநோய் போன்ற பல்வேறு சுவாச கோளாறுகளை குணப்படுத்தும். வைட்டமின் கேயின் வளமான ஆதாரம். வைட்டமின் கே என்பது கொழுப்பில் கரையக்கூடிய ஒரு அத்தியாவசியமான வைட்டமின் ஆகும். இது எலும்பு ஆரோக்கியம் மற்றும் இருதய ஆரோக்கியத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. இது வந்து முக்கியமாக குணப்படுத்துகிறது. நம்ம இருமலை போக்கும், சுவாசனுடைய கோளாறு, நுரையீரல் பிரச்சனையெல்லாம் ரொம்ப குணப்படுத்தும். கை கண்ட மருந்து. இது வந்து மூலிகையின் ராணி என்று இதை அழைக்கப்படுகிறது இந்த துளசியில். மற்றும் விரிவாக அடுத்தது ஆன்மீக துளசியின் மற்றும் அந்த பகுதியை பார்ப்போம். நன்றி. ஆத்மா வணக்கம்.